பிரியமான சகோதரனே சகோதரியே, மரண பயம் வேண்டாம். பல நேரத்தில் மரணத்தை குறித்து பயங்கரமாக பயந்து கொண்டிருக்கிறீர்களா? அந்த மரண பயம் இனிமேல் வேண்டாம் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 15:55, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மரண பயம் அநேக நேரங்களில் நம்மளை வாட்டுகிறது. சில நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த சில சூழ்நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு மரண பயம் பிடிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற சில சம்பவங்களை பார்த்துட்டு நமக்கு மரண பயம் பிடிக்கி, ஐயோ செத்து போயிடுவானோ, என் பிள்ளைகளை யார் பார்த்துக்குவா, என் கணவரை யார் பார்ப்பா, என் மனைவி யார் பார்ப்பா, என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் யார் பார்ப்பா, நான் மரித்து போய் விடுவனோ, அல்லது ஏன் வாழணும், நான் செத்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய காரியம் உங்களோடு போராடி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, எந்தவித வியாதியும் உன்னை மரணத்துக்கு ஏதுவா நடத்தாது சகோதரியே. ஐயோ டேப்லெட் போடலன்னா அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், மரித்து போயிடுவோமோ, அல்லது எங்களுடைய தகப்பனாருடைய சூழ்நிலை அப்படி ஆயிருமோ, என் மனைவியுடைய சூழ்நிலை அப்படி ஆயிருமோ, என்னுடைய கணவருடைய சூழ்நிலை அப்படி ஆயிருமோ, நான் அவ்வளோதானா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இல்லை, மரணத்தை கர்த்தர் ஜெயித்தார். அதே போல இந்த நாளில் மரணத்தை குறித்ததான பயத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுகிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். மகனை குறித்ததான மரண பயம் இன்றைக்கு விலகுகிறது சகோதரியே. ஆண்டவர் உனக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.